செங்கலை தூக்கிக் கொண்டு உதயநிதி ஓட்டு கேட்டு வருவார் எனவும் அவரை விட்டுவிடாதீர்கள் என பாஜக மாநில தலைவர் annamalai தேர்தல் பரப்புரையில் தெரிவித்துள்ளார்.
திமுக காரங்க சொல்றாங்க, பால்கடராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்க. நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம், அது எங்களுக்கு ஒத்துக்கு. என்னெல்லாம் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவார். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்ன்னு தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்கா இன்னைக்கு திமுக சொல்லக்கூடியது என்னன்னா ஐயா, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க. திமுக சொல்வது அடிக்கடி மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. திமுக சொல்வது மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அக்கா கால் வச்சுக்கிட்ட எல்லா கால் வச்சுக்கிட்ட. மோடி ஐயா தமிழ்நாட்டிற்கு பணமே கொடுக்க மாட்டாங்க, நாங்க நூறு ரூபாய் கொடுத்தா இருபத்தி எட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. கேட்டீங்களா? சொன்னாங்களா ஐயா? சரி ஐயா, கோபாலபுரத்திற்கு பணம் கொடுத்தா தான் நம்ம பணம் கொடுத்தா கணக்கு எழுதுவாங்களா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.